பதிலளிப்பார்களா? மண்ணறையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன? உயிர் தியாகிகளுடைய மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவர்களுக்கு கட்டடங்கள் கட்டலாமா? அவர்களுக்கு ஒரு வழிபாட்டு தலத்தை உருவாக்கலாமா? அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள், அது எப்படியெல்லாம் கூடாது என்பதை பற்றியெல்லாம் நாம் என்ன செய்தோம், இதுவரை பார்த்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த தர்கா என்கிற ஒரு சப்ஜெக்டோட சேர்த்த ஒரு விஷயம்தான் இதுவும். இப்போ பொதுவாக வந்து தர்காக்களுக்கு ஜியாரத்துக்கு போறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஜியாரத் என்கின்ற ஒரு பெயரை சொல்லிக்கிட்டு போறவங்க அங்கு சென்று அவர்கள்ட்ட கையேந்தி என்ன செய்வாங்க, பிரார்த்தனை பண்ணுவார்கள். நீங்க கூட இப்போ போய் தர்காவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கு பல்வேறு வியாபாரங்கள் நடைபெறும். என்ன வியாபாரம் நடைபெறும் என்று சொன்னால், மெயினாக ரொம்ப குறிப்பாக ஒவ்வொருவரும் ஒரு பெட்டியை முன்பாக வைத்துக்கொண்டு வண்ண வண்ண தாயத்துக்களை என்ன செய்வாங்க, விற்று கொண்டு இருப்பார்கள். ஒவ்வொரு தாயத்திற்கும் ஒரு ஒரு விதமான ரேட்டுகள் இருக்கும். அஞ்சு ரூபாய்க்கு ஒரு தாயத்து இருக்கும், பத்து ரூபாய்க்கு தாயத்து இருக்கும், ஐம்பது ரூபா, நூறு, ஐநூறு, ஆயிரம்னு இப்படி வகை வகையான தாயத்துகள் என்ன செய்யும் இருக்கும். அந்த டப்பாவுக்குள்ள அந்த டப் டப்பிக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம உடைச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒரு எழுத்து எழுதியிருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், அனசுல்தான் இப்ராஹிம். நம்ம ஊர்ல உள்ள டப்பியை சொல்றேன், மற்ற ஊர் டப்பிக்குள்ள என்ன இருக்குன்னு நான் பார்த்ததில்ல. அனசுல்தானு இப்ராஹிம் இஸ்மு, என் பேரு சுல்தான் இப்ராஹிம். அதுக்கு அர்த்தம் என் பேரு சுல்தான் இப்ராஹிம். இலா ஹைரில் பரியத்தி இன்திமாயி, என்கிட்ட தான் எல்லா நன்மையுமே இருக்குது. அர்த்தத்தை பத்தியில அப்படின்னு அவங்க சொன்னாங்களான்னு கேட்டால் அவங்க அவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் உண்மையிலேயே இறைநேசர்களா இருந்தால் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதிலே இதெல்லாம் நினைஞ்சிருக்கணும், நான் இறந்து போனதற்கு பிறகு எனக்கு இப்படிலாம் க ஒரு வழிபாட்டு தலத்தை கட்டுங்கள், என்னிடம் வந்து இப்படியெல்லாம் கேளுங்கள் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம், அவரை குறை சொல்லலாம். ஆனால் அவர் அவருடைய அவர் இறந்த பொழுது இப்படியெல்லாம் எந்த ஒரு உயிலும் என்ன செய்யல, எழுதி வைக்கவும் இல்லை. அதனால் அவரை நம்ம என்ன செய்ய போறதில்லை, நம்ம குற்றம் குறை சொல்வதற்கு நமக்கு எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா, நாம அந்த தர்காவை பத்தி பேசினால மக்கள்கிட்ட போய் எப்படி அந்த அறியாத த தர்காவை அல்லது அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவர்கள்ட்ட போய் எப்படி இவங்க போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்னா, பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா, இறைநேசர்களை இவர்கள் திட்டுகிறார்கள் அப்படிம்பாங்க. நம்ம இவ்வளவு நாள் பயான் கட்டில யாராச்சும் நம்ம திட்டி இருக்கிறோமா?
யாரை நம்ம திட்ட மாட்டோம். ஏன்? யா அவர்களை திட்டுவதற்கு நமக்கு என்ன இருக்குது? யார் தங்களை கடவுள் என்று பொய்யாக சொல்கிறானோ அவனை திட்டலாம். ஆனால் இங்கே அடங்கியிருப்பவர்கள் யார் என்ன, என்ன இல்லை, தங்களை கடவுள் என்றோ அல்லது தங்களிடம் வந்து உதவி கேளுங்கள் என்றோ என்ன செய்ய யாரும் சொல்லவில்லை. ஆனால் யாரை நாம் விமர்சிப்போம் என்று சொன்னால், அவர்களின் பெயரால் போலியான ஒரு வியாபாரத்தை செய்யக்கூடியவர்கள், அவரை வைத்து பிழைப்புவாதம் நடத்தக்கூடியவர்களை நாம் என்ன செய்வோம்? விமர்சனம் செய்வோம். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் நரகப்படுகொலியின் பக்கம் முஸ்லிம் சமூகத்தை அழைக்கிறார்கள். அதிலிருந்து அப்பாவி பொதுமக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு ஏகத்துவவாதிக்கும் இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் தான் இது போன்ற விமர்சனங்களை நாம் வைக்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்ப இதுதான் இருக்கும். அப்ப அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தா இப்போ போய் ஒரு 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 ஆள் போய் ஒரு ஒரு கஷ்டம் ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? குழந்தை இல்லைன்னா அதுக்கு ஒரு தாயத்து, திருமணம் முடியவில்லை என்றால் அதுக்கு ஒரு தாயத்து, நோய் நொடியா அதுக்கு ஒரு தாயத்து, வியாபாரம் செழிக்கணுமா அதுக்கு ஒரு தாயத்து, கண்ணேர் இருக்கா அதுக்கு ஒரு தாயத்து. அதாவது மெடிக்கல் ஷாப்ல கூட அவ்வளவு மருந்து இருக்காது. அங்கே போனீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லா நோய்க்குமே என்ன என்ன வச்சிருப்பாங்க, ஒரு ஒரு கயிறு வச்சிருப்பாங்க. ஆளினால் ஒவ்வொரு கயிறும் ஒவ்வொரு வியாதியும் போர்க்கக்கூடிய போக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிலாம் என்ன செய்யறாங்க, வியாபாரம் பண்றாங்க. சரி, இதை பத்தி மார்க்கம் என்ன சொல்லுது, நம்ம அதை விளங்கணுமா இல்லையா? அப்ப என்ன மக்கள் நம்புறாங்க அப்படின்னா, அதை வாங்கி நாம் அணிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய பிரச்சனை முடிந்தது, இந்த தாயத்து அணிவதன் மூலமாக நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் முடிந்து விட்டது அப்படின்னு என்ன செய்யறாங்க, நம்புறாங்க. அதனாலதான் இந்த தாயத்து வியாபாரம் மிகவும் படுஜோராக நடந்து கொண்டிருக்கும். ஒரு நேரம் ரொம்ப அதிகமான மக்கள் யாரை பார்த்தா என்ன செய்வாங்க, சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துல ஒரு தாயத்தை கட்டி தொங்க விட்டுக்கிட்டே இருப்பான் எப்பயுமே. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் வந்ததற்கு பிறகு அந்த தாயத்தை கூட போடக்கூடிய எப்படி போடுறாங்க அப்படின்னா, மறைத்து, ரொம்ப மறைச்சு என்ன செய்வாங்க, போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காங்க. தெரியும், வெளிப்படையாக அதை தொங்க விட்டால் அது நமக்கு வந்து பயணம் பண்ணிடுவாங்க, நம்மளை வந்து சொல்லி தாவா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி செய்யற என்ன செய்யறாங்க, அப்படி மறைவாகத்தான் அந்த பாவத்தை செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்ப இந்த தாயத்தை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது என்று நாம் அறிந்து கொண்டால் இதிலிருந்து நம்ம என்ன செய்யலாம், ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக பிஹி, யார் தாயத்தை தொங்க விடுகின்றாரோ அவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார்.
இப்படின்னு உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. இது அஹமது என்கிற நூலிலே பதினாறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இது பதினொன்று அஹமது என்கிற நூலிலே பதினாறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தாயத்தை தொங்க விடுகின்றாரோ அவருடைய காரியத்தை அல்லாஹ் பூர்த்தியாக்க மாட்டான். யார் சிப்பியை தொங்க விடுகின்றாரோ அல்லாஹ் அவருடைய காரியத்தை நிறைவேற்ற மாட்டான். இதுவும் உக்பா உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அறிவிக்கிறாங்க. இதுவும் அஹமது என்கிற கிதாபிலே பதினாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அதே போன்று இந்த ஹதீஸ் எல்லாம் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, ஒரு மனிதரை பார்க்கறாங்க. அவருடைய கையில் ஒரு மஞ்சள் நிற வளையம் இருந்தது. இது என்ன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அதற்கு அவர் வாஹினா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பேர் அது வந்து தொடையில் ஏற்படும் ஒருவித நோய், இதை ஏற்பட்டதா அணிந்துள்ளேன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை கலற்றி விடு, இது உனக்கு பலவீனத்தை தான் ஏற்படுத்தும், இது உன் மீது இருக்கும் நிலையில் நீ மரணித்து விட்டால் நீ ஒருபோதும் வெற்றி பெற மாட்டாய் என்று கூறினார்கள். இதுவும் அகமது என்கிற கிதாபிலே பத்தொன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அடுத்தபடியாக அல்லாஹ் என்ன செய்யறான், திருக்குர்ஆன்ல கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? வலையின் சஅல்தஹும் மன் ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் லயகூலுன்ன அல்லாஹ். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடம் நீ நீர் கேட்டால் அல்லாஹ் என்று கூறுவார்கள். நம்ம மக்கள்கிட்ட போய் கேளுங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. முஸ்லிம்கள்ட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க? வானத்தையும் பூமியையும் படைச்சதுன்னு யாரு கேட்டா என்ன செய்வாங்க? அல்லாஹ் என்று கூறுவார்கள். அல்லாஹ் என்று நீங்கள் பிரார்த்திப்பவற்றை பற்றி கூறுங்கள் என்று கேட்பீராக. அல்லாஹ் எனக்கு ஒரு தீங்கை நாடிவிட்டால் அவனது தீங்கை அவர்கள் நீக்கிவிடுவார்களா? அல்லது அவன் எனக்கு அருளை நாடினால் அவர்கள் அவனது அருளை தடுக்கக்கூடியவர்களா? அல்லாஹ் எனக்கு போதும், சார்ந்திருப்போர் அவனையே சார்ந்திருப்பார் என்று கூறுவீராக. முஸ்லிம் மக்கள் என்ன சொல்லணுமா? வானங்களையும் பூமியையும் படைத்தது யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று கூறுவார்கள். அல்லாஹ்வை என்று, அதாவது மக்கத்து காஃபிர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்தது யாருன்னு மக்கத்து காஃபிர்கள்ட்ட கேட்டா அவங்க அல்லாஹ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் வந்து இந்த சின்ன சின்ன கடவுள்களை வந்து சிலைகளை வடிச்சு வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த சிலைகள்கிட்ட போய் என்ன செய்வாங்க அப்படின்னா, நாங்க இந்த சிலைகளை வணங்கவில்லை, அந்த சிலைகளை வந்து மான அபுதுகும், அவைகளை நாங்கள் வணங்கவில்லை, இல்லாரி கர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, அவர்கள் இறைவனின் பக்கம் எங்களை நெருக்கி வைப்பார்கள், என்று நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன அர்த்தம்? நாங்க அதெல்லாம் வணங்கம்லாம் இல்லைங்க, அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் நெருக்கி வைப்பார்கள், அவ்வளவுதான் இவங்க வேலை. மற்றபடி இவங்களே நாங்க வணங்கலையே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னைக்கும் நீங்க முஸ்லீம்கள்ட்ட போய் தர்காவோட போய் நீங்க வணங்குறீங்கன்னு சொன்னா அதை ஒத்துக்கிற மாட்டாங்க. தர்காவில் நாங்க போய் வணங்குறோம், இவர்கள் இஸ்லா இந்த நல்லடியார்கள் எங்களது தேவைகள் என்ன செய்வாங்க, அல்லாஹ்விடத்துல சொல்லி எங்களுடைய காரியங்களை வந்து என்ன செய்வாங்க, பைசல் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப மக்கத்து காஃபிர்களுக்கும் இவர்களுக்கும் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கா? இல்ல. அப்போ ஒரு முஸ்லீம் எப்படி நம்ப வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ் உனக்கு ஒரு தீங்கை நாடிவிட்டால் அதை தடுக்கிறவன் யாரு இருக்கா? யாருமே கிடையாது. அதே போன்று அல்லாஹ் உனக்கு ஒரு அருளை நாடிவிட்டால் அவனது அருளை தடுப்பதற்கு யாராவது இருக்காங்களா? யாருமே கிடையாது. இது திருக்குர்ஆன்ல முப்பத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காமிக்கின்றான். இப்போ இந்த தாயத்து விஷயத்தை பத்தி நீங்க ஒரு விஷயம் நீங்க நல்லா விளங்கிக்கோங்க. யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, சும்மாவெல்லாம் தாயத்தை போய் அணு அணிய மாட்டாங்க. யார் அணிவார்கள் என்று சொன்னால், இவ்வளவு விஷயம் சொல்லிட்டோம்ல, இதுக்கு ரெண்டாவது வர்றேன். அவங்க இப்ப இதுக்கு என்ன மாதிரியான வாதம் வைப்பாங்கன்னு சொன்னா, இந்த ஹதீஸ்லாம் இருக்குல்ல, இந்த ஹதீஸெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்ல யாரு தாயத்து விற்கக்கூடிய அந்த சுன்னத்துல் ஜமாத்து ஆலிம் சாக்கள் சொல்லக்கூடிய வாதம் என்ன சொன்ன என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது அந்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த காலத்துல தாயத்து வந்து அவங்க வந்து சிலைகள் முன்னாடி என்ன செய்வாங்க, வச்சு கட்டுவாங்க. அந்த தாயத்துல இணை வைப்பு எழுத்துக்கள்லாம் இருக்கும், அதனால அதை கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாம வந்து என்ன இணை வைப்பு எழுத்துக்களா வச்சு கட்டுறோம், நாம உள்ள வந்து சூறாக்களை வச்சு கட்டுறோம், ஏன்னா திருக்குறானுடைய வசனங்களை வச்சு கட்டுறோம் அப்படி சொல்லுவாங்க. திருக்குர்ஆன் வசனம்லாம் எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க நம்பிக்கைப்படியே என்ன செய்ய மாட்டாங்க, திருக்குர்ஆன் வசனத்தோட ஒருத்தன் வந்து என்ன செய்யக்கூடாது, பாத்ரூம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதையெல்லாம் வச்சு கட்ட மாட்டாங்க. அப்ப என்னத்தை வச்சு கட்டுவாங்கன்னா, நான் சொன்னேன்ல, ஏர்வாடி தர்காவில் இருக்கக்கூடிய ஒரே ஆயத்து என்னது, அனசுல்தான் இப்ராஹிம் இஸ்மி இலா ஹைரில் பரியத்து இன்திமாயி, ஏம்பர் இப்ராஹிம் என் பக்கம் தான் எல்லா நன்மையும் இருக்குது அப்படிங்கிறது அதனோட அதனுடைய அர்த்தம். சரியா? அப்ப இந்த ஒரு பேப்பரத்தை என்ன செய்வாங்க, சுத்தி சுத்தி வச்சு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இது இதை வச்சு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நேத்து ஒரு சம்பவம் உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, ஒரு ஏரியாவுக்கு வர்றாங்க. தாத் அன்வாத் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தை பாக்குறாங்க. என்ன என்ன மரம்? தாத் அன்வாத். அந்த மரத்துல மரத்தை பார்த்தோன்னு என்ன சொன்னாங்க, அந்த மரம் வந்து முதல்ல என்ன மரம்? காஃபிர்கள், முஸ்லிம் அல்லாத மக்கள் அந்த மரத்தின் மீது ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். என்ன நம்பிக்கை? தங்களது போருக்கு ஏதாச்சும் போறாங்க அப்படின்னா, வியாபாரத்துக்கு போனாங்க அப்படின்னா அந்த மரத்தின் மீது என்ன செய்வாங்க, தங்களது பொருள்களை அல்லது வாள்களை கேடயங்களை அதில் தொங்க விட்டு மீண்டும் எடுத்துக்கிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா அதில் தொங்க விட்டு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கொண்டு போனால் போற காரியம் வெற்றி அடையும் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்ப சஹாபாக்கள் என்ன கேட்கிறாங்க, யார சொல்லலாம், அவர்களுக்கு ஒரு தாத்தன் வாத்து இருந்த மாதிரி நமக்கு ஒரு தாத்தன் வாத்து நீங்க உருவாக்குங்கன்னு சொன்னாங்களே. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? சுபஹானல்லாஹ், நீங்க என்னப்பா மூசா நபி மூசா நபி சமுதாயம் மாதிரி இருக்கீங்களே, மூசா நபிட்ட வந்து மூ-, மூசா நபி சமுதாயம் கேட்ட மாதிரி நீங்க என்கிட்ட எங்க கேட்குறீங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப அதே தான் இதுவும். இந்த தாயத்துங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காஃபிர், காஃபிர் குஃப்ரியத்தான மக்களுக்கு என்ன செய்யணும், ஒழிச்சிட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அது வந்து காஃபிர் தாயத்துங்க, இது வந்து முஸ்லீம் தாயத்துங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப ரெண்டுக்குள்ள ஒப்பீடு நீங்க விளங்கிட்டீங்களா? அப்ப இதுதான் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதுதான் வந்து அவங்க என்ன செய்வாங்க மக்களுக்கு மத்தியில ஆஹ் வந்து எப்படி இந்த தாயத்து வியாபாரம் எடுபடுதுன்னு சொன்னீங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு சில பலவீனங்களால் என்ன செய்யும் எடுபடும், சில தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும். ஒரு மனிதன் வந்து என்ன செய்வான் அப்படின்னா, ஒரு இறைவன் மீது நம்பிக்கை இருக்கும், அவனுக்கு கொஞ்சம் கஷ்டம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துச்சுன்னு வைங்களேன், அவன் ஒரு நேரத்துல என்ன செய்வான், உழன்றுவான். அது அல்லாஹ் வச்சு என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அதுக்குத்தான் நம்ம அத்தஹியாத்துல உட்காரையில ஒரு துவா ஓதுவோம், அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குஃப்ரி, இறைவா இறை நிராகரிப்பிலிருந்து உன்னை பாதுகாவல் தருகிறேன். வஅஊது பிக்க மின் அதாபில் வஅஊது பிக்க மினல் ஃபக்ரி, வறுமையை விட்டு உன்னை பாதுகாவல் தருகிறேன். ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் வறுமை என்ன செஞ்சிடும், குஃபர்ல கூட போய் தள்ளிடும். ஏன்னா அதே போன்று பயங்கரமான கடுமையான கஷ்டங்கள் குஃபர்ல போய் தள்ளிடும். ஒரு சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. எத்தனையோ போர்கள் நம்ம என்ன செய்ய கேள்விப்பட்டிருக்கிறோம். போர்கள்ல வந்து சஹாபாக்களுக்கு ஒரு சில சஹாபாக்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த வலி தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட சஹாபாக்கள் எத்தனை பேர் தெரியுமா? ஒரு வலி, அவங்க போருக்கு போனதை எதுக்கு தான் போயிருக்கிறாங்க, துண்டாகி நான் என்ன செய்யணும், உயிர் தியாகம் பண்ணணும் போன சஹாபாக்கள் ஒரு சில பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஒரு சஹாபிக்கு வந்து ரொம்ப உக்கிரமா என்ன செய்யறாங்க, போர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கூட ப-, மற்ற சஹாபாக்கள்லாம் ஒரு பா-, மாஷா அல்லாஹ், இவரு, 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 இவர் தான் இன்னைக்கு பெரிய வின்னரு, இவர் தான் உண்மையிலேயே பெரிய உயிர் தியாகின்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல இவரை நரகவாசி அப்படின்னாங்க. இவரை போய் என்ன நரகவாசின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே என்ன செய்யறாங்க, அந்த சஹாபி போறாரு. பார்த்தா கடைசியில அவருக்கு வயிற்றுலயோ அல்ல க-, கையை வந்து என்ன செஞ்சாங்க, வெட்டிட்டாங்க. கையை வெட்டிட்டா கையில இருந்து என்ன செய்ய, ரத்தம் பீறிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த வலி தாங்க முடியாம என்ன செஞ்சாப்புல டக்குன்னு ஈட்டியை வந்து அப்படி தலைகீழ அப்படி குத்தி தனது வயிற்று நெஞ்சு பகுதி என்ன செஞ்சிட்டார், அதன் மீது வைத்து அமுத்தி கொண்டார். அதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபி சொல்றாங்க, இவர் நீங்க உண்மையை சொல்லிட்டீங்க யார சொல்லலா, அவர் வந்து தன்னுடைய உயிரையே மாச்சிக்கிட்டார் அப்படின்னு. அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன அப்படின்னா நெருக்கடியான நிலைகள் வரும் பார்த்தீங்கன்னா, அப்ப எப்படி வேணாலும் மாறிடுவான். உதாரணத்துக்கு என்னுடைய என-, எனக்கு ஒரு சின்ன சம்பவமா எனக்கு நான் சொல்றேனே, அதாவது, அஹ், என்னுடைய க-, கடைசியாக ஒரு கடைசியாக பொ-, பிறந்த அந்த குழந்தை கொஞ்ச நாள் என்ன செய்ய அழுதுகிட்டே இருந்துச்சு.
அழுதா முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் காமிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல போய் காமிச்சா ஒரு டாக்டர், ஹாசின் டாக்டர் என்ன சொல்றாரு, சும்மா கேஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறாப்ல. அப்ப கேஸ் ப்ராப்ளத்துக்கு என்ன ஒரு மெடிசன் தந்துட்டாப்ல. அதை போட்டு பார்த்தாச்சு, செட் ஆகலை. அப்புறம் இன்னொரு டாக்டரை போய் என்ன செய்யறோம், பாபு அப்துல்லாட்ட போய் காமிச்சா அவர் என்ன செய்யறாரு, இல்லை இது வந்து சளி ப்ராப்ளம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாப்ல. சரி, அதுக்கு மெடிசன் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு என்ன செய்யறாப்ல, அதுக்கும் சரியாகலை, அழுதுகிட்டே இருக்கிறாப்ல. அப்புறம் இன்னொரு டாக்டர் நிஜாமுத்தீன் நஜ்ம நிஜாமுத்தீனா இன்னொரு டாக்டர் போய் காமிச்சா, இப்படி பாருங்க, ஒரு மனிதன் வந்து நம்மளுக்கு பாருங்க, ஓதினாலும் படிச்சிருந்தா நம்ம என்ன செய்யறோம், ஒரு தீர்வு நோக்கி ஓடுறோமா இல்லையா? சரி, என்னதான் பிரச்சனை தெரியலையே, ஏதாச்சும் என்ன கண்டுபிடிக்காம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா ஜஸ்ட் எப்படி பர செய்யறோமா இல்லையா? நமக்கு வந்தா கூட நம்ம என்ன செஞ்சிருவோம், நமக்கு எங்க வலிக்குது என்ன பிரச்சனை நம்ம கண்டுபிடிச்சிருவோம், சொல்லிடுவோம். குழந்தைக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம என்ன செய்வோம், பதறித்தான் போவோம். என்ன பிரச்சனை தெரியாதுல்ல, ஒரு வாய் இருக்கிற பிள்ளையார் தான் என்ன செஞ்சிடும் சொல்லிடுவோம். ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளையார் தான் என்ன செஞ்சிடும், அத்தா எனக்கு இங்க வலிக்குது, அம்மா எனக்கு இங்க வலிக்குதுன்னு சொல்லிடும். இதுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாம அழுதா என்ன செய்வாங்க பெற்றோர்கள், ஒரு கன்ஃபியூஸான ஒரு நிலைமைக்கு போவாங்களா இல்லையா? அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும் பொழுது கடைசியில பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பல்வேறு பிரச்சனைகள் இருந்திருக்குது. சளி பிரச்சனையும் இருந்திருக்குது, கேசு பிரச்சனையும் இருந்திருக்குது, ஒண்ணு போக ஒண்ணு வந்திருக்குது, ஒண்ணு போக வந்திருக்குது. ஆனா நம்முடைய நிலைமை என்ன பண்ணா என்னன்னே தெரியலையே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்த உடனே ஒரு மாற்று மத சகோதரி நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. வந்து அவங்க என்ன செய்யறாங்க, இந்த புள்ள இந்த வயசுல இப்படித்தான் அழுகத்தாப்பா செய்யும், இதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்குது அப்படின்னாங்க. சரி, என்ன மருந்துன்னா, புள்ளந்தைக்கு போய் ஒரே ஒரு தடவை ஒரு கயிறு மட்டும் கட்டி விடுங்க, சூப்பரா போயிடும் அப்படின்னாங்க. அதாவது ஓதி படித்த நம்மகிட்டே வந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்றாங்க, நீ நம்பாட்டாலும்ப்பா நீ ஒரு தடவை செஞ்சு பாரு அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம என்ன செஞ்சோம், அந்த மார்க்கத்தை ஓரளவுக்கு தெரிந்து கொண்டதன் காரணமாக அது மேல நம்ம நம்பிக்கை இல்லைம்மா, அல்லாஹ் புள்ள அல்லாஹ் விதித்தை தவிர வேற எதுவும் நடக்காது, நாங்க மருத்துவம் பார்க்குறோம், இன்ஷா அல்லாஹ் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இதுவே கொஞ்சம் மார்க்க மரியாதை கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் தம்பதிட்ட போய் இந்த மாதிரி சொன்னா அவங்க என்ன என்ன நினைப்பாங்க, பிள்ளையின் மீது உள்ள பாசத்தின் காரணமாக சரி இந்த நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும், ஒரு தடவை போய் என்ன செஞ்சிருவான் இதைத்தான் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போய் போவாங்களா இல்லையா? பலவீனம் தானே. அப்ப அப்பேற்பட்ட மக்கள்கிட்ட தான் என்ன செய்யும் இந்த மாதிரி தாயத்து வியாபாரங்கள்லாம் என்ன செய்யும் ஈடுபடும். அப்ப தர்காவுக்கு வரக்கூடிய மெயினான ஆட்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, நோய்க்கு பார்த்துருப்பாங்க, ஆனா என்ன செஞ்சிருக்காது, அது சரியான முறையில டாக்டர் வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்க மாட்டாங்க, சரண்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதோட இவங்க என்ன செஞ்சிருவாங்க, உலண்டு போய் இங்க வருவாங்க. இங்க வந்தோடனே இவங்க இருக்கிற காசை ஃபுல்லா பறிச்சுக்கிட்டு அவ்வளவுதான் முசாபராக்கி ரோட்ல விட்டுருவாங்க. ஏன்னா இதுதான் வந்து நம்ம ஊர் நம்ம ஊர் தர்காவில் நடக்கக்கூடிய தம்பி அந்த பப்ஸ் எடுத்து கொடுக்குது. ஏன்னா இதுதான் வெளியே இருக்கிறான் பப்ஸ் இருக்கிறான், வெளியே எல்லாரும் கொடுத்து விட்றாங்க, எல்லாருக்கும் எல்லாரும் கொடுத்து விட்றாங்க. முதல்ல லேடிஸ் கொடுக்குறாங்க.
இதுதான் நம்ம ஊர்ல வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஊர்ல பொதுவாக வந்து அப்ப பாருங்க, நம்ம மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நாம் எப்பொழுதும் வழி வரவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அலா உல இன்சா அல்தஹும் மன் ஹலக ஸமாவா, நம்மளை பார்த்து அல்லாஹ் என்ன செய்யறான்? கேள்வி கேட்டு நம்மளுக்கு பதில் சொல்றான். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தீங்கை நாடிவிட்டால் அந்த தீங்கிலிருந்து காப்பாற்றுபவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அருளை நாடிவிட்டால் அந்த அருளை தடுப்பவன் யாரும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான். அதே போன்று நம்ம நம்மை பார்த்து நம்ம நம்ம நம்மளுடைய வாயினால நம்மளை சொல்ல சொல்றான். எப்படி? குல்லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா, இறைவன் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை அணுகாது. இப்படித்தான் ஒரு மூமின் வந்து தங்களது ஈமானை வந்து பலப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர ஒண்ணு ஒண்ணுக்கு தீர்வு தீர்வு அதுக்கு தீர்வு என்ன, இதுக்கு தீர்வு என்ன, அப்படி என்ன இப்படி என்ன நம்ம போயிட்டே இருந்தோம் வைங்களேன், கடைசி நம்ம எங்க போய் நிற்போம்? குஃபுர்ல போய் நின்றுவோம். இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு செயல்ல போய் நின்றுவோம். அதான் அதனாலதான் பாருங்க, ஒருவன் என்ன செய்வான், ஐடியாவோட என்ன செய்வான், பிசினஸ் பண்ணா பிசினஸ் ஓடும். இவன் என்ன செய்வான், இவனுக்கு ஐடியா இல்லாம இருந்தும் கூட என்ன செய்வான், கடையில வந்து ஒரு ஒரு தகடை மாட்டி வச்சிருப்பான். அவன் அறிவை வச்சுதான் என்ன செய்யல, பிசினஸ்லாம் ஓடல. இந்த தகடு பின்னாடி என் கல்லாப்பட்டிக்கு இருக்கிற தகடுனால என்ன செய்யுது, பிசினஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்க மாற்று மத பிரமத சகோதரர்கள் கடைக்கு போனாலும் அங்கே என்ன செஞ்சிருப்பாங்க, ஊ அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருப்பாங்க. ஊ அப்படின்னா லாபம்னு அர்த்தம். அது எழுதுனா தான் என்ன செய்யும், கடையில வந்து லாபம் வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. இப்படி இன்னொரு பையன் இருக்குமே, அது ஜென்ஸுக்கு எடுத்து கொடுத்து விடுங்க. ஏன்னா இப்படி ஒவ்வொரு விதமான நம்பிக்கையின் காரணமாக நாம் பல்வேறு விதமான மூட நம்பிக்கையில் போய் விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த தாயத்து, தகடு, இந்த தட்டு, இந்த இது போன்ற இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் வல்ல ரஹ்மான் நாம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஆஹ் வரக்கூடிய நாட்களிலே அக்கீதாவுடைய இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கைகளை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி வாழ்ந்து மறையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நாம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
இதுவரை இந்த சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கோங்க.